தமிழக அரசியல் களம் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த பாரத அரசியல் களமும் இப்ப மாறப்போகுது. முக்கியமா அண்ணாமலை அவருடைய செகண்ட் இன்னிங்ஸ ஆரம்பிக்க போறாரு. பல அதிரடியான திருப்பங்களை வரும் மாதங்களை நாம எல்லாருமே எதிர்பார்க்கலாம். சமீப காலமா அண்ணாமலை அவர்கள் பழைய மாதிரி திமுகவையும் மற்ற கட்சிகளையும் இறங்கி துவம்சம் பண்றதை நம்ம பார்த்து ரசிச்சிருப்போம். அண்ணாமலையின் பொறுப்பு மாற்றத்துக்கு அப்புறமா அண்ணாமலை பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டிஸ்ல ரொம்ப ரொம்ப கம்மியா தான் இருந்தாரு. அதெல்லாம் பார்க்கும்பொழுது நாமளே வருத்தப்பட்டுட்டு இருந்தோம். பட் இப்போ தலைவர் பழைய ஃபார்முக்கு இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கெல்லாம் பின்னாடி ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கு. பாஜக மேலிடத்துல பரபரப்பா பேசக்கூடிய சில முக்கியமான விஷயங்களை பற்றி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டு நாள் பயணமாக தமிழகத்துக்கு வரப்போறாரு. ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வரப்போறாரு. இத மாதிரி மோடி தமிழகத்துக்கு வருவதற்கு முன்னாடி அண்ணாமலை கிட்ட ரொம்ப நேரம் போன்ல பேசியிருக்காரு. இருபதாம் தேதி அண்ணாமலை கிட்ட போன்ல பேசி ஏகப்பட்ட விஷயங்களை குறித்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. மோடி தமிழகத்துக்கு ஏன் வராரு, என்ன மாதிரியான விஷயங்களை அவர் பண்ண போறாரு, தன்னுடைய அரசியல் காய் நகர்வுகள் எப்படி இருக்க போகுது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை குறித்து அண்ணாமலை கிட்ட பேசியிருக்காரு. இந்த தமிழக அரசியல் களத்துல இருக்கக்கூடிய பல அரசியல்வாதிகள் நடுவுல பாரத பிரதமர் கிட்ட அடிக்கடி போன்ல பேசக்கூடிய ஒரே பொலிட்டீஷியன் நம்மளுடைய அண்ணாமலை மட்டும்தான். இது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இவர் மட்டும் எப்படி மோடி கிட்ட அடிக்கடி பேசலாம், அதுவும் டைரக்டா மோடி கிட்டே இவர் பேசுறாரு அப்படின்ற மாதிரி நிறைய பேரு அண்ணாமலை கிட்ட ஜலசா இருக்கிறதுக்கு காரணமும் இதுதான். இதே மாதிரி இதுக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவரா இருக்கும் பொழுது நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் தமிழகத்துக்கு வந்திருந்தாரு. அரசு நிகழ்ச்சிக்காக தமிழகத்துக்கு வந்திருந்தாரு. அப்போ திண்டுக்கல் இருந்து மதுரை ஏர்போர்ட்டுக்கு போகும்பொழுது மோடி அவருடைய கார்ல அண்ணாமலையை கூட்டிட்டு போனாரு. இதுவரைக்கும் மோடி இத மாதிரிலாம் எந்த ஒரு மாநில தலைவரையும் ட்ரீட் பண்ணதே இல்லை. பல புரோட்டோகால்ஸை தாண்டியும் மோடி அண்ணாமலைக்கு அப்பேற்பட்ட ஒரு இடத்தை கொடுத்திருந்தாரு. மோடி மற்றும் அமித்ஷா இவங்களுடைய நம்பிக்கை பெற்ற தலைவரா நம்முடைய அண்ணாமலை இருக்காரு. இத மாதிரி இருக்கும் பொழுதுதான் அண்ணாமலையின் பொறுப்பு மாற்றமானது நடந்தது. அதுக்கப்புறமாவே அண்ணாமலை ரொம்ப ரொம்ப சைலண்ட் ஆயிட்டாரு. பெருசா எந்த விதமான பொலிட்டிக்கல் கமெண்ட்டும் கொடுக்காம தான் இருந்தாரு. எதை பத்தியும் பெருசா ஒரு கருத்துக்கள் சொல்லாம தான் இருந்தாரு. ஆனாலும் ஒரு சில தனியார் நிகழ்ச்சிகள்ல அவரு கெஸ்டா போயிருந்தாரு. அந்த மாதிரி அவர் கெஸ்டா போற நிகழ்ச்சிகளை கூட பாத்தீங்கன்னா ஜென்ரலா தான் பேசிட்டு இருந்தாரே தவிர, ஸ்டூடெண்ட்ஸ்களுக்கு அட்வைஸ் கொடுத்துட்டு இருந்தாரே தவிர, மோட்டிவேஷனலா பேசிட்டு இருந்தாரே தவிர, பொலிட்டிக்கலா அவரு எங்கேயும் பேசவே இல்லை. என்னதான் நம்முடைய அண்ணாமலை அந்த நேரங்கள்ல சைலண்டா இருந்திருந்தாலும், சைலண்டா இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருந்தாலும், தமிழகத்துல நடக்கக்கூடிய அரசியல் மாற்றங்களை குறித்து அமித்ஷா மற்றும் மோடி இவங்க ரெண்டு பேருமே அண்ணாமலை கிட்ட தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. பல விவகாரங்களை குறித்து அண்ணாமலை கிட்ட தான் ஆலோசனை நடத்தி இருக்காங்க. இதை டெல்லி வட்டாரங்களே உறுதிப்படுத்தி இருக்கு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவிற்கு எதிராக தமிழக மக்களை விழிப்புணர்வு ஏற்படுத்த தகுதியுள்ள ஒரே நபர்னா அது அண்ணாமலை மட்டும்தான்.
தமிழகத்துல பல அரசியல் கட்சி தலைவர்கள் இருந்தாலும் பல பொலிட்டீஷியன்ஸ் இருந்தாலும் அவங்க பேசுறதெல்லாம் தமிழக மக்கள் சீரியஸா எடுத்துக்கிறதே கிடையாது. பட் அண்ணாமலை பேசுறத மக்கள் கூர்ந்து கவனிச்சு கேட்கறாங்க, அதன்படி நடக்கிறாங்க. அண்ணாமலை ஏதாச்சும் ஒரு விவகாரத்தை குறித்து எடுத்து பேசுறாருன்னா, அந்த இடத்துல நின்று பேசுறாருன்னா அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள், கட்சி சாராம இருக்கக்கூடிய பொதுமக்கள் கூட நின்னு அண்ணாமலை பேசுறத பாக்குறாங்க, அவர் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத கவனிக்கிறாங்க. சேம் டைம் தமிழகத்துல பாஜகவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போன ஒரு தலைவர்னா அது அண்ணாமலை தான். இது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஒரு பக்கம் திமுகவிற்கு எதிராக பயங்கரமா அரசியல் களமாடுனது மட்டும் இல்லாம, திமுகவிற்கு எதிராக செயல்பட்டது மட்டும் இல்லாம, இன்னொரு பக்கம் தன்னுடைய கட்சியையும் பாஜகவையும் அண்ணாமலை நல்லாவே வளர்த்திருக்காரு. அதே நேரத்துல அண்ணாமலை இல்லாம, அண்ணாமலையின் துணை இல்லாம தமிழகத்துல திமுகவை வீழ்த்த முடியாது, அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான காரியம் அப்படின்ற மாதிரியான ஒரு உளவுத்துறை ரிப்போர்ட் ஆனது டெல்லி பாஜகவுக்கு போயிருக்கு. சோ அண்ணாமலை ஒரு பவர்ஃபுல் பொசிஷன்ல இருந்தா மட்டும்தான் கட்சிக்குள்ள அதிகாரத்தை செலுத்த முடியும். அதே மாதிரி எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாம எதிர்கட்சிகளை போட்டு துவம்சம் பண்ண முடியும். இதெல்லாம் சொல்றது தமிழக பாஜக இருக்கக்கூடிய நிர்வாகிகளோ பாஜக தொண்டர்களோ இல்ல அண்ணாமலை ஃபாலோவர்ஸோ கிடையாது, பாஜகவின் மேலிடம். அவங்களே அப்படிதான் நினைக்கிறாங்க. அண்ணாமலைய அந்த ஒரு இடத்துலதான் வச்சிருக்காங்க. அப்படியே நாம இந்த தேசிய அரசியல் பக்கம் வந்தோம்னா இன்னும் பாஜகவின் தேசிய தலைவர் யாருன்னு அறிவிக்கவே இல்லை. தேசிய தலைவர் யாருன்னு அறிவிச்ச கையோட அண்ணாமலைக்கு தேசிய பொதுச் செயலாளர் பொறுப்பும் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி பாஜக மேலிடம் உறுதிப்பட சொல்லியிருக்காங்க. அண்ட் நம்முடைய அண்ணாமலைக்கு தேசிய பொதுச் செயலாளர் அப்படின்ற ஒரு பொறுப்பு மட்டும் கொடுக்காம தென் மாநிலங்கள்ல தமிழகத்தையும் சேர்த்து கூடுதலாக ரெண்டு மாநில பொறுப்பாளராக அண்ணாமலை நியமிக்கப்பட இருக்காரு. இது கன்ஃபார்ம் செய்யப்பட்ட தகவல். இதையும் நாம கவனத்துல வச்சுக்கணும். இதன் மூலியமா நமக்கு இன்னொரு மேட்டரும் புரிய வருது. இதுதான் இருக்கிறதுலே ஹைலைட். அதாவது தமிழக பாஜகவுல எந்த ஒரு நடவடிக்கை எடுத்தாலும் எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் அதுல அண்ணாமலையுடைய பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்க போகுது. அப்படிப்பட்ட ஒரு பொறுப்பை தான் இப்போ அண்ணாமலைக்கு கொடுக்க போறாங்க. அந்த வகையில பார்க்கும் பொழுது எப்படி இதுக்கு முன்னாடி தமிழக அரசியல் களமானது அண்ணாமலையை மையப்படுத்தி சுத்திட்டே இருந்துச்சோ அதே மாதிரிதான் இனி வரும் காலங்களிலும் அண்ணாமலையை மையப்படுத்தி தான் இந்த தமிழக அரசியல் களம் சுத்த போகுது. சோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தமிழக அரசியல் களத்துல நம்முடைய அண்ணாமலை அவருடைய செகண்ட் இன்னிங்ஸ ஆரம்பிக்க போறாரு. பாரத பிரதமர் மோடி தமிழகத்துக்கு வந்து போனதுக்கு அப்புறமா அண்ணாமலை அவருடைய ஆட்டத்தை ஆரம்பிக்க போறாரு. கூடவே அண்ணாமலைக்கு இந்த தேசிய பொதுச் செயலாளர் அப்படின்ற ஒரு பொறுப்பை அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா தேசிய அரசியலிலும் அண்ணாமலை அவர்கள் ஒரு கலக்கு கலக்க போறாரு. தேசிய அரசியலையும் ஒரு ரவுண்ட் வர போறாரு. இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான பாயிண்டையும் நாம கண்டிப்பா பேசியே ஆகணும். பாஜகவின் தேசிய தலைவர் யாருன்னு அறிவிச்சதுக்கு அப்புறமா ஆகஸ்ட் முதல் வாரத்துக்குள்ள ஆகஸ்ட் முதல் வாரத்துக்குள்ள பாஜக தேசிய அளவில் உள்ள பட்டியலும் வெளியாக இருக்கு. ஆகஸ்ட் மாதம் முதல் இரண்டு வாரங்களுக்குள்ள அண்ணாமலைக்கு அந்த முக்கியமான பொறுப்பும் வழங்கப்பட இருக்கு. இதுக்கு அப்புறமாகத்தான் நம்முடைய அண்ணாமலை அவருடைய ருத்ர தாண்டவத்தையே ஆட போறாரு. இதுக்கு முன்னாடி எப்படி திமுகவுக்கு எதிராக மற்ற சில்லற கட்சிகளுக்கு எதிராக அண்ணாமலை அரசியல் பண்ணாரோ அதை விட உக்ரமா இதுக்கு அப்புறமா அவரு இறங்கி அடிக்க போறாரு. அதெல்லாம் இப்பவே அண்ணாமலையின் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் நீங்க கவனிச்சு பார்த்தாலே உங்களுக்கு புரியும். ரீசெண்டா கூட அண்ணாமலை அவர்கள் ஒரு தனியார் நிகழ்ச்சிக்கு போயிருந்தாரு. அந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்முடைய ஊடகவாதிகள் அண்ணாமலையை நோக்கி ஏகப்பட்ட கேள்விகளை எழுப்பிக்கிட்டே இருந்தாங்க. முக்கியமா திமுகவை பேஸ் பண்ணியே பல கேள்விகளை கேட்டிருந்தாங்க. அந்த நேரத்துல ஊடகவாதிகளை பார்த்து அண்ணாமலை ஒரு முக்கியமான விஷயத்த பேசியிருப்பாரு. ஆனா சாரினா இப்ப என்னால எதுவுமே பேச முடியாதுன்னா, நான் உங்களெல்லாம் ரொம்ப மிஸ் பண்றேன்னா, அதாவது மீடியாவை நான் ரொம்ப மிஸ் பண்றேனா அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம ஆகஸ்ட்ல இருந்து நான் தொடர்ந்து பேசுவேன், ஆகஸ்ட்ல இருந்து நாம தொடர்ந்து பேசுவோம் அப்படின்றதையும் அண்ணாமலை அவர்கள் அழுத்தி சொல்லியிருந்தாரு. நீங்க இந்த வீடியோவை ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரைக்கும் பார்த்திருந்தீங்கன்னா உங்களால ஒரு விஷயத்த நோட்டீஸ் பண்ணிருக்க முடியும். அடிக்கடி இந்த ஆகஸ்ட் அப்படின்ற இந்த மாசமானது அடிபட்டுக்கிட்டே இருந்திருக்கும். தேசிய தலைவர் யாரு அப்படின்றத ஆகஸ்ட் மாசம் தான் அறிவிக்க போறாங்க. அண்ணாமலைக்கு வழங்க போற அந்த தேசிய பொறுப்பானது ஆகஸ்ட் மாசம் தான் அபிஷியலா அனௌன்ஸ் பண்ண போறாங்க. இந்த ஊடகவாதிகள் அண்ணாமலை கிட்ட கேள்வி கேட்கும் பொழுதும் அண்ணாமலை அவர்கள் அப்ப சொன்ன விஷயம் ஆகஸ்ட் மாசத்துல இருந்து நாம பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம்னு. அண்டு மத்திய பாஜக அரசு பல முக்கியமான திட்டங்களை முக்கியமான விஷயங்களை கொண்டு வந்தது இந்த ஆகஸ்ட் மாசத்துலதான். சோ இந்த ஆகஸ்ட் மாசமே ஒரு பெரிய சம்பவகார மாசமா தான் இருக்கு. இந்த வருஷத்தினுடைய ஆகஸ்ட் மாசத்துல பொலிட்டிக்கலி என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது, தமிழக அரசியல் களம் மற்றும் தேசிய அரசியல் களம் இது ரெண்டுமே எப்படி மாறப்போகுது அப்படின்றத நாம பொறுமையா பொறுத்திருந்து பார்ப்போம். பாஜகவின் பெருந்தலைவர்கள் அடிக்கடி சொல்றாங்க இல்லையா, அண்ணாமலையை நாங்க ஒரு சின்ன சர்க்கிள்குள்ள வச்சுக்க ஆசைப்படல, அவருக்குன்னு ஏகப்பட்ட கடமைகள் இருக்கு, ஏகப்பட்ட பொறுப்புகள் காத்துட்டு இருக்கு, அதெல்லாம் பாக்குறதுக்கு அண்ணாமலை தயாராயிட்டு வந்துட்டு இருக்காரு. சோ நாங்க அண்ணாமலையை வைக்க போற இடமே வேற அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு வராங்க இல்லையா, அது கூடிய சீக்கிரம் நடக்கும். சீக்கிரமா நடந்ததுன்னா உண்மையிலேயே நல்லா இருக்கும். பார்ப்போம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்றத பொறுமையா பொறுத்து இருந்து பார்ப்போம். சோ அதான் கைஸ் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.